என்ன சரண்யா, மிளகா செலவெல்லாம் தூக்கி எங்கே போகிற? மிளகாத்தூள் அரைக்க போறியோ?
ஆமாம், மெத்த மேலே தான் மிளகாத்தூள் மிஷின் வச்சுருக்காங்க, அரைக்க போகிறேன். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்டு கட்டுறோம் இல்லையா, அப்போ வந்து இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா காய வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா அம்மா ஆல்ரெடி காய வச்சாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்லுவாங்க, நமுத்து போன மாதிரி இருந்துச்சான்.
ஆமாம், அந்த பனி டைமு மழை டைமில் அது அதனால் எல்லாம் நமுத்து போன மாதிரி தான் இருக்கும்.
நமுத்து போன மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு ஆல்ரெடி இது. ஸோ அதனால் முன்னாடியே காய வைக்கலாம்னு நினச்சிருந்தோம், நாங்களும் விட்டுட்டோம். அம்மா நேற்று காய வச்சாங்க போல், ஒரு மாதிரி இருந்தது, நீ எடுத்து காய வை சொல்லி சொன்னாங்க. சரி, ஒரு 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்குது. வெயில் அடித்தாலும் ஏன் இப்படி வெயில் அடிக்குதுன்றோம், மழை பெஞ்சாலும் ஏன் இப்படி மழை பெய்யுதுன்றோம். ஸோ சரியான வெயில். ஸோ இப்போ காய வச்சா கரெக்டாக இருக்குன்றதுனால காய வைக்கலான்னு எடுத்துகிட்டு போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு காய வச்சுட்டே பேசலாம்.
ம் சரி, ஓகே.
துணி எல்லாமே காயுது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம், வெயில் அடித்தா தான் நம்ம துணி துவைக்கிறோமே.
இந்த இடத்துல நல்லா வெயில் அடிக்கல.
ஆ, அப்படியே காய வச்சு நான் சென்டராகவே போடு. ஓரத்தில் வந்து டஸ்ட்டு வடியும், சென்டராக போட்டுக்கும்.
சரி,
சாக்கெல்லாம் ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சின்னதாக என்ன சாக்கு?
ஆமாம் பார்க்கலாம். பத்து அம்மா சொன்னாங்களா அந்த மாதிரி இருக்குதான் பார்க்குறேன். ஆனால் ஒரு மாதிரி ஜில்லுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த இதெல்லாம்.
ஆமாம், கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்குது.
கொஞ்சமாக ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
தூக்கி அப்படியே அந்த சைஸ்லேயே கொட்டிடு. சாக்கு பெருசுன்னு நினச்சி சின்னதாகவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். போதும் போதும், ரொம்ப வெளியே வராது. அவ்வளோதான், ஃபுல்லாக கொட்டிக்கு, சென்டராக கொட்டு.
சின்னதாக இருக்குது, பத்தவே. அப்புறம் மிளகாலாம் வேறு காய வைக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த சாக்கு போட்டு மேலே அதையும் போட்டு அது மேலே காய வச்சிடலாம் சொல்லிட்டு. ஏன்னா கீழே விழுந்தா கூட மண்ணாக இருக்கு இல்லையா, இதை தாண்டி கீழே விழுந்தா கூட சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால
ஓகே ஓகே. அதெல்லாம் கொஞ்சம் இங்கே குரங்கு தொல்லை கொஞ்சம் இருக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால ஒரு ஆள் கூடவே உட்காந்துருக்கணும்.
அது இல்லைனாலும் இங்கே வந்து இழுத்து விட்டுற போகுது. ம் மிளகா அது மேலே கொட்டி விட்ரு.
மிளகா கொட்டிடுமா?
சில மாரி மிளகாலாம் நம்ம அப்பயே காய வச்சுருக்கணும் தான். கலரே கொஞ்சம் மாறிச்சு. ஒரு வாங்கினோடனே ரெட் கலரில் இருந்தது.
ரெட் கலர் வந்து நல்லா இருந்துச்சு ஒரு மாதிரி.
நான்
சரி, மிளகா தனியாக காய வச்சுருமா?
போடு, இந்த ஓரத்துலேயே போடு. இப்படி
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஈரமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
மிளகா கீழே போனால் பிரச்சனை இல்லை, பொறிக்கலாம். அப்படியே ஓரமாக போட்டு விட்ரு, அவ்வளோதான்.
நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் நாங்கள் ஒரு பொருள் காய வைக்கிறோம். இது காய வைக்கிறோம், மாடிக்கு வந்து இதை காய வைக்கிறோம். மற்றபடி துணி மட்டும் தான் காய வச்சுருக்கோமே, மளிகை பொருள் பார்த்தா இதுதான் முத முத காய வைக்கிறோம்.
நம்ம மிளகாலாம் காய வச்சாச்சு போல்.
எல்லாத்தையும் காய வச்சாச்சு.
அது என்ன தனித்தனியாக எடுத்து வைக்கிறீங்க அப்படியே கவரோட?
அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதான் சேர்த்து அரைப்பாங்கல்ல அந்த பொருள்.
மிளகு, சீரகம், சோம்பு இருக்குது, வெந்தயம், அப்புறம் இது என்னது கொம்பு மஞ்சளா?
மிளகு, சீரகம், சோம்பு. ஆமாம்,
ஆமாம், எல்லாம் 100 100 கிராம் இருக்குது.
பெருங்காயம்.
ஆமாம், பெருங்காய கட்டி.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னென்னா அரை கிலோ மிளகா செலவுக்கு எத்தனை எத்தனை கிலோ எத்தனை எத்தனை கிராம் போட்டு பொருள்லாம் அரைப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி 2 கிலோ சொல்லிட்டு சொல்கிறாரு.
ஆமாம், 2 கிலோ மல்லி, அரை கிலோ மிளகா இருக்குது.
ம்
மற்றபடி இந்த மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள், வெந்தயம் இதெல்லாம் வந்து 100 100 கிராம் இருக்குது.
ம் ம்
100 கிராம் போடுவாங்களா என்னன்னு தெரியல. அரை கிலோ மிளகாவுக்கு எவ்வளோ இதெல்லாம் போடுறதுன்னு தெரியல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ மிளகா செலவுக்கு எவ்வளோ கிராமில் பொருள்லாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பீங்க, பட் இருந்தாலும் இந்த மிளகா செலவு வாங்கி வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருக்குது. முக்கியமாக மனோக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா இது கரெக்டாக இருக்கும்.
ம்
திடீர்னு பத்தலைன்னா என்ன பண்ணுறது? அதிகமாகிடுச்சுன்னா அதுவும் இதாகிடும், டேஸ்ட் மாறும் எல்லாமே.
காரம்.
அதுக்காக தான் 100 கிராம் இருக்குது. அதான் அரை கிலோ மிளகாக்கு.
இதெல்லாம் பிரித்து வச்சிடுறேன்.
ஏன்னா நம்ம போயிட்டு கடையில் போயிட்டு அரை கிலோ கால் கிலோ மிளகா செலவு கொடுங்கன்னா அவங்களே எல்லாமே மெஷர் பண்ணி கொடுத்துருவாங்க செட்டாகவே.
ம்
அப்படி வாங்கி தான் அரைச்சி பழக்கம், தனித்தனியாக வாங்கி பழக்கம் இல்லை. அதனால தான் தெரிய மாட்டேங்குது. அதனால தான்
ஆமாம், நீ சீரகம் சோம்பெல்லாம் போட்டு அரைப்ப?
அதான் மொத்தமாக அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க இடையில வச்சு ஒரே கவரில் எல்லாத்தையும் போட்டுருவாங்க.
ம்
ஆனால் அது எத்தனை கிராமு அவங்கள கேட்டால் தான் தெரியும் போல். தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்
அதனால தான் இது கூட மிக்ஸ் பண்ணாமல் கவரோடய வைக்கிறோம்.
தனித்தனியாக மஞ்சள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருங்காயம்லாம் பிரச்சனை இல்லை, இது எல்லாமே கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குமா.
இதை தவிர்த்து கடலைப்பருப்பு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் அது கூட.
ம்
அதான் 2 கிலோவாக இருக்கே, அதில் தான் எடுத்துக்கணும் எத்தனை கிராம்னு பார்த்து. மஞ்சள் அதான் சமையலுக்கான மஞ்சள்.
ம் மஞ்சள்லாம் நாங்கள் பொறுக்கியிருக்கோம் சின்ன வயசில். எங்கன்னா ஈரோடு சைடு அம்மா அப்பா கல்லூரிக்கு போவாங்கல்ல, அப்போ வந்து போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம்
அதாவது தென்னந்தோப்பு இருக்கும், அந்த தென்னந்தோப்பு கீழே மஞ்சள் ஏதோ போட்டு வைப்பாங்க. அப்போல்லாம் நாங்கள் போய் சும்மா காலை வச்சாலே மஞ்சள் கொத்து கொத்து கொத்தா மேலே வரும். இது ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, அந்த பச்சை மஞ்சள் இது காய வச்சுருக்காங்கல்ல, அது வந்து ஒரு மாதிரி பெருசு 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 பெருசாக இருக்கும் மஞ்சள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும்.
ஆமாம், காய வச்சு வருது இது.
ஆரஞ்சு கலரில் வரும்னு நினைக்கிறேன் அந்த மஞ்சள் தேய்ச்சாலே, அந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் காய வச்சுட்டு காவலுக்கு நீ உட்காரியா நான் உட்காரவா?
காவலுக்கெலாம் தேவையில்ல, வா கீழே போகலாம்.
ஆஹா, அப்படி கூட நிழல்ல நான் கூட உட்காந்துக்கிறேன்.
வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது.
ஏன்னா அந்த டேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு கூட்டமே பெருசாக அங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக யாராவது காய வச்சாங்கன்னா
வந்து இது எதுவும் சாப்பிடாது, இழுத்து உதறிடும், ரொம்ப பிரச்சனை ஆகிடும் அது.
இறச்சிட்டு போயிடும். ம்
அப்புறம்
அதனால இங்கே யாராவது உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி பார்த்துக்கலாம்.
குரங்கு பார்த்தா ஓட்டணும், பயந்துன்னு ஓடிடக்கூடாது.
அதுக்கு தான் நீ இருக்கியே. நானாவது பயப்படுவேன், நீ பயப்பட மாட்டல்ல குரங்குக்கு.
ஏன் பயப்படுவீங்க? ஆ
ஆமாம், கொஞ்சம் பயம் இருக்கும்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. எந்த சம்பவமும் இல்லாமல் பயப்பட மாட்டாங்க. ஸோ என்ன மனோவே சொல்லுவார் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வேலை கேட்டால் தான் ரொம்ப நாள் ஆகுது நானும் அதை கேட்டு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சா?
ஆமாம்.
அதான் கேட்டேன் அன்றைக்கி அம்மா சொன்னாங்களே.
ஆமாம், அவங்க குரங்கு பார்த்தோன்னே சொன்னேன். இருந்தாலும் நீ சொல்லு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்னென்னா குரங்கு சின்ன வயசில் குரங்குகிட்ட கடி வாங்கிட்டேன்.
ஏன் என்ன பண்ண?
பண்ருட்டி பக்கத்தில் திருவந்திபுரம் கோவில்.
ம்
அங்கே தான் எங்கள் மாமா கல்யாணம் ஆன புதுசில் அங்கே இட்டுன்னு போனாங்க. கல்யாணம் ஆன உடனே. சரி நானும் அம்மாலாம் போனோமா, கையில் என்ன வச்சுருந்தேன்னு தெரியல, வாழைப்பழம் வச்சுருந்தேன்னா என்னன்னு தெரியல. அம்மாவை கேட்டதுக்கு நீ எதுவும் வச்சில்ல, சும்மா தான் வந்தேன்றாங்க.
ம்
நான் அப்படியே கையை பிடிச்சி இந்த விரலே கடிச்சிச்சு. சுண்டு விரலுக்கு சுண்டு விரலே கடிச்சித்து.
ம்
என் தழும்பு கூட இன்னும் லைட்டாக இருக்குது.
ம்
கடிச்சு செம ரத்தம். ரத்தத்தோட பூசாரிகிட்ட போனேன். பூசாரி சாமி கும்பிடும்போது பூசாரி விபூதி எடுத்து அமுக்கிட்டு நல்லாயிடும் போன்ட்டாரு.
நல்லாயிடுச்சு அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து காட்டிட்டு தான் வந்தோம்.
பூசி போட்டாங்களா?
இப்போ நீங்கள் செப்டிக் ஊசி போட மாட்டாங்க.
ம் ம்.
குரங்குலாம் கடிச்சா விஷமாச்சே. ஊசிலாம் போட்டு கட்டுலாம் போட்டுன்னு வரேன். அதுலேருந்து குரங்கை பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கும்.
கனவுல கூட மனோக்கு குரங்கு நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இங்கே குரங்கு, அதாவது இங்கே குரங்கு அடிக்கடி வந்ததுன்னா சாப்பாடு போடுவோம்ல, வாழைப்பழம்லாம் தான் எடுத்து கொடுப்பேன்.
ஆ
அந்த அந்த டைமில் தான் கனவு நிறையா வருது. குரங்கு குரங்கா வருது.
அது ஒரு நினப்பா இருக்கலாம். ஏன்னா நிறைய தினமும் குரங்கு பார்க்குற, அது மட்டும் இல்லாமல் உனக்கு அந்த மாதிரி அடிபட்டுருக்குல்ல குரங்கால.
ம், அதே தான்.
நீ குரங்கு சாப்பாடு தரும்போது உனக்கு அதே நினப்பா இருக்கும்.
ம்,
யோசிச்சு பார்ப்பல கொஞ்சமாவது.
அதான் தெரியல. ஆனால் குரங்குலாம் கனவுல வரும்.
ஆ
இப்போ ரீசெண்டாக வர்றதில்ல.
ம்
ஃபஸ்ட்டு தான் நம்ம வீட்டில் வாழைப்பழம்லாம் இருந்ததுன்னா குரங்கு வந்தவொடனே எடுத்து எடுத்து கொடுத்துருவோமா.
ம்
அப்போ தான் குரங்கு கொஞ்சம் கனவுல வந்தது. இப்போ குரங்கே பார்க்கறதில்ல நம்ம வீட்டு சைடு அவ்வளோ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எப்பவுமே சரி, நாங்கள் தூங்கி எழுந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன கனவு வந்துச்சு, உனக்கு என்ன கனவு வந்துச்சு சொல்லிட்டு எங்களுக்கு வந்த கனவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷேர் பண்ணிப்போம், சொல்லிப்போம் எனக்கு இந்த மாதிரி கனவு வந்ததுன்னு சொல்லிட்டு.
<laughs>
ஸோ எனக்கு வர கனவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குமே. ஆனால் மனோக்கு வர கனவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருக்கும்.
த்ரில்லிங்கான கனவு தான் வரும்.
ஆமாம், அது என்ன.
நான் அதை துரத்துற மாதிரி, அது என்ன துரத்துற மாதிரி, நான் அதை அடிக்கிற மாதிரி, அது என்ன அடிக்கிற மாதிரி, <laughs> அந்த மாதிரி தான் கனவு வரும்.
ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவர் கனவு வருமே. ரொம்ப டீப்பாலாம் போயிடுச்சுன்னா யூடியூப்ல எடுத்து அடிச்சு பார்த்துருவோம் என்ன பண்றதுன்னு.
ஆமாம், கனவுக்கு என்ன காரணம், என்ன நடக்கும்லாம் பார்த்துருவோம்.
ஆமா
ஆனால் அது அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, ஆனால் அதுவும் பயமாக இருக்கும். அதில் வர்றதும் ஐயோ இது நடந்துருமோ அப்படின்ட்டு. அப்புறம் அதெல்லாம் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருவோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி விடு, எங்கே போய் எங்கே நிற்கிது. சரி காய வச்சு அந்த நிழல்ல நிற்கிற துணியெல்லாம் எடுக்கலாமா?
சரி முடிஞ்சிச்சா?
நேற்றுலேருந்து காயுது.
ம், ஆமாம், துணி எடுத்துடலாம். அது நேற்றுலேருந்து காய்ஞ்சிட்ருக்கு.
6.5 hours later.
என்ன சார் எல்லாம் காஞ்சிச்சா?
காஞ்சிச்சு. காவலுக்கு கடைசி வரைக்கும் யாருமே உட்காரல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கீழே போயிட்டு இப்போ தான் வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன். என்ன தெரியுமா, கீழே உட்கார சொல்கிறேன்.
ம்.
பூச்சி இருக்குது இதில்.
பூச்சா?
ஆமாம்
அதுக்குள்ளேவா? இப்போ தான் வாங்கி வச்சோம் தீபாவளிக்கு, அதுக்குள்ளே பூச்சி வந்துடுச்சு.
ஆமாம், பூச்சி தான் இருந்துச்சு. இங்கே ஒரு
ம். உயிரோடு இருக்கா என்ன?
எல்லாம் இப்போ செத்துச்சு போல. இங்கே பாரு, இங்கே ஓரத்தில் வந்து கிடக்குது.
ஆ தெரியுது தெரியுது.
இதுதான் இந்த பூச்சி.
ஏ ஆமாம்ப்பா,
இந்த பாரு.
பரவாயில்ல. மிளகாலாம் நல்லா காஞ்சிட்டு இப்போ எப்படி சவுண்டு வருது பாரு. ஃபஸ்ட்டு அப்படியே நமுத்து போன மாதிரி.
அது நாளைக்கு இன்னொரு வாட்டி காய வைக்கலாம்.
ஆமாம், இன்னொரு முறை காய வச்சு எடுத்துடலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் தான் பூச்சி இருக்குது. அதில் வந்து மிளகால பூச்சி இல்லை. ஆனால் இதில் வந்து கொத்தமல்லியில் வந்து பூச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காய வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, பூச்சி கல் எல்லாம் இருக்குது. ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருப்பேன், சொல்லலை. சரி செத்துருன்னு நினச்சேன், அதே மாதிரி செத்து போச்சு எல்லா பூச்சியுமே. இப்போ எதுவும் இல்லைல்ல.
பரவாயில்ல, இன்றைக்காவது எடுத்து காய வைக்க நம்ம பிளான் பண்ணுமே.
நான் வாங்கி கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், காய வைக்கணும் காய வைக்கணும்னு சொல்லிட்டு.
சொன்னால் அவ்வளோதான், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும்.
மழை சரியான மழை பெஞ்சுது.
ஆமாம், இந்த 2 நாள் தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது.
ஆமாம், ஒரு 3 நாளாக தொடர்ந்து வெயில் அடிக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறோம். எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
சரி எடுத்து பேக் பண்ணிடலாமா? அது எதுவும் பிரச்சனை வராது, அவ்வளோதான்.
சரி ஓகே.
நாளைக்கு ஒரு நாள் காய வச்சிடலாம், கரெக்டாகிடும்.
சரி, இதெல்லாம் பேக் பண்ணலாமா?
ம், பேக்கிங் பண்ணிடலாங்க. கொஞ்சம் வெயில் தாழ போகுது, நம்ம பேக் பண்ணி வச்சிடலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து வாங்கி வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் முடிய போகுது. ஸோ இது எவ்வளோ மெஷர்மெண்ட் சொல்லிட்டு எங்களுக்கு உண்மையாகவே தெரியல. அரை கிலோவுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் போடணும் அப்படி. நார்மலான காரம் தான், ரொம்ப காரம்லாம் கிடையாது எங்களுக்கு. நான் நார்மலான காரம் தான் சாப்பிடுவோம். ஸோ அதுக்கு எந்த மாதிரி எந்த மெஷர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கடலப்பயிரெலாம் சேர்க்கணுமா நாங்கள் சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எனக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. உனக்கு?
இல்லை, கடலப்பயிர் போட்டிருக்காங்க, நம்ம பிரித்து கொட்டுவோம்ல, அதில் கடலப்பயிரெலாம் இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம் ஆமாம், ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கவரில் வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் கடலப்பயிர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோவாக மொத்தமாக கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அதனால எவ்வளோ போகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிடலாம்.
ம் சரி, ஓகே பண்ணு.
பரவாயில்ல, குரங்கெல்லாம் எதுவும் வரல.